Welcome to MasK channel. நம்ம இன்றைக்கி அரிசி மாவை வச்சு இந்த மாதிரி பண்ண போகிறோம். சொந்தங்களே நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இட்லி புட்டை வைக்கிற மாவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மாவாக இருந்தாலும் சரி, நான் ரேஷன் அரிசி தான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் இப்போ நான் போட்டிருக்கேன். வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம வந்து மாவை வந்து லேசாக சூடு பண்ணிக்கலாம். அதிகமாக சூடு பண்ண வேண்டாம். மாவு லேசாக சூடாகிற அளவுக்கு நம்ம சூடு பண்ணால் போதும். அவ்வளோதான், சூடாயிருச்சு. கீழே இறக்கி வச்சிடலாம். இனி இதுக்கான நம்ம அடுப்பில் சுடு தண்ணி வச்சுக்கலாம். இனி நான் வந்து அந்த கப்லேயே ரெண்டு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். மாவு எடுத்த கப்லேயே ரெண்டு கப் தண்ணி எடுத்துருக்கேன். நல்லா ஒரு கொதி வரணும் தண்ணி. அது கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த தண்ணியிலேயே நம்ம இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும், ஆயிலு ஜாஸ்தி தேவையில்லை. இப்போ வந்து தண்ணி சூடாயிருச்சு. இந்த மாதிரி கொதிக்கணும். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. தண்ணி சூடாயிருச்சு, நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறி விடணும். கை வச்சிடாதீங்க. இந்த மாதிரி மரக்கரண்டி இருந்தாலும் ஏதோ ஒரு கரண்டி இருந்தால் திருப்பி விட்டு பின்னாடி கலக்கி விடுங்க மாவை. நல்லா மாவு கொதிக்கும். தண்ணி சூடாக இருக்கிறதுனால வந்து மாவு சூடாக இருக்கும், கையை வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிட்டு பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கை வச்சு பிணையணும். அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கிளறிட்டோம். இந்த மாதிரி பொறுக்கிற சூட்டுக்கு தான் நம்ம கையை வச்சு, அப்போவும் சூடாக தான் இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மாவு பிசையணும். மாவு பிசையிறதுல தான் உங்களுக்கு பூரி பொல்லி வரும். எந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப ஈஸியானதும் கூட. டக்குன்னு நம்ம வீட்டில் எதுவுமே இல்லைன்னா கூட எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். அரிசி மாவு இருந்தாலே போதும். எண்ணெயும் இழுக்காது உங்களுக்கு அரிசி மாவுக்கு. நம்ம பூரி எண்ணெயில் போடுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. எண்ணெய் அவ்வளோக்காக இழுக்காது. எண்ணெயே சுத்தமாக இழுக்காதுன்னு வைங்களேன். என்கிட்ட இந்த மாதிரி கண்ணாடி கவர் தான் இருக்குது. அதனால் போட்டு நான் சுத்தமான கவர் தான், அதனால் நான் இதை எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி உருண்டையை வச்சு தட்டி விட்டுட்டு ஒரு டிஃபன் பாக்ஸாக இந்த மாதிரி இல்லைன்னா ஒரு பாத்திரம் வச்சு நல்லா அமுத்தி எடுத்துக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப லேசாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி ஓரங்கள்லாம் ஏன்னா பிசுறு தட்டுது, அதனால் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும், பிசுறெல்லாம் வராது. பூரி போட்டு நீங்கள் லேசாக தட்டி விட்டு எண்ணெய் எடுத்து எடுத்து ஊற்றணும் அது மேலே. அப்போ தான் உங்களுக்கு உப்பி வரும். ஈஸியாக செஞ்சுக்கலாம். மாவு பிசைஞ்சு ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு எந்த பாத்திரம் இருக்கோ அந்த மாதிரி அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சரிங்களா? ரெண்டு மூணு டைம் திருப்பாதீங்க, ஒரே டைம் திருப்பி போடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க, பூரி பூ மாதிரி இருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.